அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அரசியல்வாதிகளின் பெயர்கள் தமிழ் பெயர்களா அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போறோம். பெரும்பாலும் இல்லைன்னே வரும். யாரும் சரியான தமிழ் பெயரை வைத்துக் கொள்ளவே இல்லை. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இங்கே பிறமொழி பெயர்கள் போடுவோம், இந்த பக்கம் நம்முடைய தமிழ் பெயர்கள். இப்போ முதல்ல வந்து ராஜாஜி அப்படின்னு இருக்கு. ராஜாஜின்னா உங்களுக்கு யாருக்கு தெரியும்ல? தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர். ராஜாஜி என்றால் அதற்கு இணையான தமிழ் பெயர் அரசன், சரிங்களா? அடுத்து பக்தவட்சலம், இதற்கு இணையான தமிழ் பெயர் நீர் விரும்பி அப்படின்றது. நீர் விரும்பி. காமராஜர் அப்படின்னு இருக்குல்ல, காமராஜர், இதற்கு இணையான தமிழ் சொல் காமவரசர், சரிங்களா? அடுத்து கருணாநிதின்னு இருக்குல்ல, இதற்கு என்ன தமிழ் சொல் அப்படின்னா அருட்செல்வன் என்று பெயர். அருட்செல்வன், சரிங்களா? அடுத்து எம்ஜி ராமச்சந்திரன் சொல்றோம்ல, எம்ஜிஆர் சொல்றோம்ல, இதற்கு என்ன இணையான தமிழ் பெயர் அப்படின்னா எழில் நிலவன் என்று பெயர். அடுத்து ஜெயலலிதான்னு போடுறீங்கல்ல, இதற்கு என்ன தமிழ் பெயர் அப்படின்னா வெற்றி செல்வி, சரிங்களா? அடுத்து ராமகிருஷ்ணன் அப்படின்னு இருக்குல்ல, ராமகிருஷ்ணன், இதற்கு என்ன இணையான தமிழ் சொல் அப்படின்னா ரவிரட்டு கருப்பன் என்று பெயர், சரிங்களா? அடுத்து பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கார்ல, பொன் ராதாகிருஷ்ணன், இதற்கு என்ன தமிழ் பெயர் அப்படின்னா அறத்தை கருப்பன், சரிங்களா? அடுத்து ராமதாசு அப்படின்னு போட்டிருக்காங்களா, ராமதாசு, இதற்கு என்ன இணையான தமிழ் பேர் அப்படின்னா அழகடிமை. அதே இது அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு இருக்குல்ல, அன்புமணி ராமதாஸ், இதற்கு இணையான தமிழ் பேர் என்னன்னா அன்புமணி அழகடிமை, சரிங்களா? அடுத்து ராமகோபாலன் அப்படின்னு இருக்கா, ராமகோபாலன் அப்படிங்கிறதுக்கு என்ன தமிழ் பேர் அப்படின்னா எழில் இளங்கோ, எழில் இளங்கோ என்று பெயர். அடுத்து சவுந்தரராஜன் இருக்குல்ல, சவுந்தரராஜன், இதற்கு என்ன இணையான தமிழ் பேர் அப்படின்னா எழிற்கோ அல்லது சுந்தரவரசன். அடுத்து நம்முடைய முதலமைச்சர் இருக்காங்கல்ல, ஸ்டாலின் அப்படின்னு, ஸ்டாலின் இருக்குல்ல, இதற்கு இணையான தமிழ் சொல்லுங்க அப்படின்னா சிற்றாளவன் என்று பெயர். சிற்றாளவன், சிற்றாளவன் அப்படின்னா சிறிய குறுநில மன்னன் என்று பொருள்படும், சிறு சிறு நாட்டை ஆளக்கூடியவன் என்று பொருள்படும். அப்ப சிற்றாளவன், சரிங்களா? அடுத்து ஜெகன்மூர்த்தி அப்படின்னு இருக்குல்ல, ஜெகன்மூர்த்தி, இதற்கு இணையான தமிழ் பேர் அப்படின்னா உலக மூர்த்தி என்று பெயர். அடுத்து சீமான் இருக்குல்ல, சீமான், இதற்கு இணையான தமிழ் சொல் என்னன்னு கேட்டீங்கன்னா செல்வந்தன் அல்லது சீர்மகன் என்று பெயர், சரிங்களா? குறிப்பிட்ட அளவிற்கு சில அரசியல்வாதிகளுடைய பெயர்கள் கொடுத்துருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய பெயர்கள் பிறமொழி பெயர்களாக இருக்கின்றன. உங்களுக்கு தெரிந்த அரசியல்வாதிகளுடைய பெயர்கள் தமிழ் பெயர்களாக இருந்தால் அதை கருத்துப்பட்டியல் பதிவிடுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.